ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். திரும்பவுமாய் இந்த காணொளி மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, சேரக்கூடாத வெளிச்சத்தில் வாசமாயிருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளையில கூட அப்பா உம்முடைய சமூகத்துக்கு முன்பாக வருகிறோம். உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்கிறோம். நீர் எங்களோடு கூட பேசுங்க. சின்ன சாமுவேல் சொன்னது போல ஆண்டவரே, சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்ற மனநிலைமையோடு சவுல் ஆண்டவரே உம்மை பார்த்து சொன்னவனமாய் நான் என்ன செய்ய நீர் சித்தமாய் இருக்கிறீர் என்கின்ற மனநிலைமையோடு வார்த்தையை கேட்கவும், வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் கடந்து செல்ல நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட, தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் தொடங்கி பதினாறாவது வசனம் முடிய. மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் தொடங்கி பதினாறாவது வசனம் வரைய. நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமாமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். அம்மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அதில் வீட்டிலுள்ள யாவரும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்றார் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உடைய மலை பிரசங்கம் என்று சொல்லி இந்த பகுதி சொல்லப்படுகிறது. இந்த மலை பிரசங்கத்தை மகாத்மா காந்தி போன்ற அநேக தலைவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாய் அல்லது ஒரு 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 ஊந்துதலாய் இருப்பதை நாம் பார்க்க முடியும். அந்த இடத்தில் ஆண்டவர் சொல்கிற காரியம் என்ன? நீங்கள் உலகத்திற்கு உப்பாய் இருக்கிறீர்கள், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நீங்கள் உப்பா இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணுங்க, இந்த உலகத்திற்கு நீங்கள் உப்பா இருக்கும்போது இந்த உலகம் அது என்ன பண்ணும், வெளிச்சமா இருக்கும்போது இந்த உலகம் அதை கண்டு என்ன பண்ணும், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் என்று சொல்லி சொல்கிறார். உங்களுடைய நற்கிரியைகளை கண்டு அவர்கள் மகிமைப்படுத்துவார்கள் என்று சொல்லி சொல்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். உப்பு நாம் அநேக நேரங்களில் அநேக காரியங்களை நாம் அதற்கு அதை பற்றி நாம் யோசித்திருப்போம். மிக முக்கியமான காரியம் என்ன, ஒரு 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 பொருள் கெட்டு போகாமல் பாதுகாப்பதற்கு உப்பு மிகவும் முக்கியமானதாய் இருக்கிறதை நாம் உணர முடியும். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள்.
இந்த ரெண்டு மெட்டஃபர் என்ன பண்றார் ஆண்டவர் யூஸ் பண்ணுகிறார். அப்போ உலகத்திற்கு ஒளி நானே என்று சொன்ன அதே இயேசு கிறிஸ்து, உலகத்திற்கு வெளிச்சம் நானே என்று சொன்ன அதே இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுகிறார்? நீங்கள் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அப்போது ஆண்டவர் என்ன நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் என்றால், நாம் உலகத்திற்கு முன்மாதிரியாய் இருக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். உலகத்திற்கு நாம் முன்மாதிரியாய் இருக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறவராய் இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு அநேக நேரங்களில் கிறிஸ்தவர்களாகிய நாமும் சரி, திருச்சபையிலும் சரி, நாம் என்ன பண்ணும்போது உலகத்தோடு ஒத்து போகிற இருக்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். இன்று நாம் இந்த கடந்த வாரத்தில் கூட நாம் பார்த்த மிகவும் துயரமான ஒரு சம்பவம் என்ன? ஒரு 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 இன்ஜினியரிங் படித்து முடித்த ஒரு மா ஒரு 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 மகன் என்ன பண்ணப்படுகிறார்? ஆணவ படுகொலை செய்யப்படுகிற காரியத்தை நாம் பார்க்க முடிகிறது. அதனால் அந்த குடும்பமே உருகுலைந்து போகிறது. மிக முக்கியமான காரியம் என்னென்று சொல்லி பார்த்தோம் என்றால், சாதி அவர்களுக்கு இங்கே ஒரு பெரிய ஒரு காரணமாக இருக்கிறது. இந்த காரியத்தில் அவர்கள் என்ன பண்ணப்படுகிறார்கள்? அந்த மகன் கொல்லப்படுகிறான். அப்போது எவ்வளவு ஒரு ஒரு வேதனையான ஒரு காரியம் பாருங்க. தன்னுடைய பிள்ளையை இழந்த ஒரு தாயும் தகப்பனும் அவனுடைய உற்றார் உறவினர்களும் கதறி கொண்டிருக்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போது இந்த இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு முக்கிய முக்கியமான காரணம் என்ன? சாதி. அவர்களை உன்னை காட்டிலும் நான் பெரியவன், என்னை காட்டிலும் நீ சிறியவன் என்று சொல்கின்ற ஒரு காரியம். அது மாத்திரமல்ல, அந்த மகன் தன்னுடைய சகோதரியை என்ன பண்ண பண்ண போகிறான், திருமணம் செய்து கொள்ள போகிறான் என்பதை அவர்கள் உணர்ந்து என்ன பண்றான், அந்த அந்த சகோதரனுடைய சகோதரன் என்ன பண்றான், அந்த அந்த மகனை என்ன பண்றான், கொலை செய்ய, கவின் என்கின்ற அந்த மகனை கொலை செய்கிற காரியத்தை பார்க்கிறோம். இங்கே மிக முக்கியமான காரியம் என்ன? உன்னை காட்டிலும் நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், உனக்கும் எனக்கும் சமம் இல்லை என்பது அவன் நினைத்தவன் சிறு வயது முதலுக்குள்ள அவனுக்குள்ள இருக்குது. அதை அவர்களுக்குள்ள என்ன பண்ணிருக்கும் போது வேரூன்றி இருக்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்றாங்க, கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அறுபத்தி ஐந்து ஆணவ படுகொலைகள் செய்யப்பட்டிருக்கிறது. மனிதனுடைய உயிரை எடுக்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். எவ்வளவு ஒரு வேதனையான ஒரு காரியமா இருக்கிறது. மிக முக்கியமான காரியம் என்ன? சாதி. அப்போ இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? உலகத்திற்கு திருச்சபையாக இருக்கிற நீங்கள் உப்பாயிருக்கிறீர்கள், நீங்கள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். நீங்கள் எப்படி இருக்கணும்? உங்களுடைய நற்கிரியைகளை கண்டு உலகத்தார் என்ன பண்ணும்? பிதாவை மகிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு திருச்சபையிலும் சரி, கிறிஸ்தவத்திலும் சரி என்ன பண்ணுகிறது? இதே சாதி என்ன பண்ணப்பட்டிருக்கிறது இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அது அவருடைய அவருடைய அவர்களுடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் என்ன பண்ண அது புறம் ஓடி என்ன பண்ணப்பட்டிருக்கிறது இருக்கிறதை பார்க்க முடியும். இன்றைக்கு கிறிஸ்தவர்களுடைய திருமணத்திலும் சரி சாதி பார்ப்பதை நாம் பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னு சொல்லவே முடியாது, அப்படி இல்லைன்னு சொல்லவே முடியாது. இன்றைக்கு நாம் அதை பார்க்க முடியும். அப்போது கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் எப்படி இருக்கணும்?
இந்த உலகத்திற்கு ஒரு முன் உதாரணமா இருக்க ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? உங்களையும் என்னையும் என்ன பண்றார்? அழைக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இங்கு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அல்ல, எல்லோரும் சமம் என்பதை கிறிஸ்தவர்களாய் இருக்கிற நாம் நம்முடைய வாழ்வின் முறையில் என்ன பண்ண மக்களுக்கு காண்பிக்கிறவர்களாய் இருக்க ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைக்கிறவராய் இருக்கிறார். அப்போ ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமையானவன் என்றும் இல்லை, சுயாதீனம் உள்ளவன் என்றும் இல்லை, எல்லோரும் ஆண்டவருக்கு முன்னாக எப்படி இருக்கிறாங்க? சமமா இருக்கிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் அநேக நேரங்களில் இந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவர்களாய் நாம் இருக்கிறதே இல்லை. அப்ப ஆண்டவர் சொல்லுகிற மிக முக்கியமான காரணம் என்ன? நீங்கள் உலகத்திற்கு உப்பாய் இருக்கிறீர்கள், நீங்கள் உலகத்திற்கு உப்பாய் இருக்கிறீர்கள், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். இன்றைய இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும்போது நம்ம என்ன பண்ணோம்? அதை பார்த்து கடந்து செல்கிறோம். திருச்சபையாரும் திருச்சபையாரும் இருக்கிறவர்களாயும் சரி, கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்களும் சரி, நாம் என்ன பண்ணுவது? இதற்காக நாம் எந்த விதமான ஒரு ஒரு இதை தடுத்து நிற்ப நிறுத்துவதற்கோ அல்லது இதற்கு இதற்கு ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதுக்கோ நம்ம என்ன பண்ண எந்த விதமான ஒரு காரியத்தை நாம் செய்கிறது இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? We just go. நம்ம என்ன பண்ணோம்? அதை அப்படியே கடந்து சென்று விடுகிறோம். காரணம் என்ன? கிறிஸ்தவத்துக்குள்ளே இந்த சாதி இருப்பது தான் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. அதனால் என்ன பண்ண முடியல? அதை எதிர்த்து பேச கிறிஸ்தவர்களால் முடியாமல் போகிறது. ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் உலகத்துக்கு உப்பாக இருக்கிறீர்கள், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். அதனால் என்ன பண்ணுங்க? இப்பேற்பட்ட காரியத்தை நீங்கள் உங்களுடைய வாழ்வின் முறையிலிருந்து, இந்த சாதி பார்ப்பதை உங்களுடைய வாழ்வின் முறையிலிருந்து நீங்கள் என்ன பண்ணுங்க? முற்றிலுமாய் எடுத்து போடுங்கள். அந்த நற்கிரியைகளை கண்டு உலகத்தில் இருக்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்க? உங்களை என்னை என்ன பண்ணுவாங்க? மகிமைப்படுத்துவார்கள். தேவனை என்ன பண்ணுவாங்க? மகிமைப்படுத்துவார்கள். கிறிஸ்துவத்திலும் சம சரிசமமாக இருக்கிறார்கள் என்பதை உணர்கிறவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். நம்ம இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில கூட பார்த்தோம் என்றால், அவருடைய வாழ்க்கையில பார்த்தோம்னா அவர் என்ன பண்றார்? ஒரு சமாரிய பெண்ணிடத்தில் என்ன பண்றாரு? போய் பேசுகிறவராய் இருக்கிறார். அங்க போய் பேசுகிறார். அது மாத்திரமல்ல, அந்த அந்த எரிகோனுடைய கதையில, சமாரியனுடைய கதையில அவர் என்ன பண்றார்? நல்ல சமாரியனை பத்தி சொல்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அப்ப சமாரியர்கள் யார் என்று சொல்லி பார்த்தோம் என்றால், அவர்கள் யூதர்களால ஒதுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்ட தள்ளப்பட்டவர்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் என்ன பண்ணுவாங்க? சமாரியர்கள் என்ன பண்ண மாட்டாங்க? அவர்களிடத்துல பேசவே மாட்டாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுகிறார்? எல்லோரும் சமம் என்பதை நிரூபிப்பதற்காக என்ன பண்றார்? சமாரியா ஸ்திரீயின் இடத்துல போய் பேசி அவளை ஒரு சுவிசேஷகியாக அல்லது தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கிக்கிற ஒரு மகளாக என்ன பண்றார்? மாற்றுகிற காரியத்தை பார்க்கிறோம். அதே மாதிரி நல்ல சமாரியனுடைய கதையில கூட நாம் பார்த்தோம் என்றால், ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? அங்கு ஒருத்தன் அடிபட்டு கிடக்க, ஒரு யூதன் அடிபட்டு கிடக்கிறான். ஆனா அந்த இடத்துல வந்த லேவியனும் சரி, அந்த இடத்துல வந்த ஆசாரியனும் சரி, அவனுக்கு உதவ, யூதனும் சரி உதவ முன் வரவில்லை. ஒரு சமாரியன் அவனுக்கு உதவ முன் வருந்தார். அங்க ஆண்டவர் சொல்கிற மிக முக்கியமான காரியம் என்ன? ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியம், நீங்கள் ஏற யாரை வேண்டாம் என்று வெறுத்து தள்ளுகிறீர்களோ, யாரை நீங்கள் ஒதுக்குகிறீர்களோ, யாரை நீங்கள் வந்து ஒதுக்கப்பட்டவர்கள் என்று நினைக்கிறீர்களோ, அவர்கள்தான் உங்களுக்கு உதவி செய்வார்கள் என்பதை ஆண்டவர் அங்கு தீவிரமாய் சொல்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? நீ அடிபட்டு குற்றுயிராய் இருக்கும்போது உனக்கு இங்க எந்த விதமான ஏற்றத்தாழ்வு உனக்கு உதவவே உதவாது. எந்த ஒரு சாதியும் உனக்கு உதவவே உதவாது. எந்த ஒரு ரேஸும் உனக்கு என்ன பண்ணாது, உனக்கு உதவவே உதவாது. மனிதம் மாத்திரமே என்ன பண்ணும், நிலைத்திருக்கும் என்பதை ஆண்டவர் அந்த இடத்துல சொல்கிற காரியத்தை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, ஆண்டவர் உங்களிடத்தில் சொல்கிற காரியம் என்ன? இங்கு நாம் எல்லோரும் கிறிஸ்துவின் சாயலாய், உலகத்தில் இருக்கிற எல்லோரும் கிறிஸ்துவின் சாயலாய் நம்ம என்ன ஆண்டவருடைய சாயலின்படி நாம் என்ன பண்ணப்பட்டிருக்கிறோம், நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் கிறிஸ்துவின் சாயலாய் மாறுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதே அந்த அதை நாம் உணர்ந்தவர்களாய் நாம் அந்த சாதிய வன்கொடுமைக்கு எதிராய் பேசுகிறவர்களாயும் அதை முற்றிலுமாய் திருச்சபையிலிருந்து துரத்துகிறவர்களாயும் இருக்க ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார், இன்றைக்கு இருக்கிற திருச்சபையில் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார், அழைக்கிறவராய் இருக்கிறார். நீங்களே உலகத்திற்கு உப்பாயிருக்கிறீர்கள், நீங்களே உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்தும்படி ஆண்டவர் என்ன பண்ணுகிறார், உங்களை அழைக்கிறார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் மாறாதவரே சுவாமி, இந்த வேலைக்காக நன்றி. உடைய வார்த்தையை கேட்டிருக்கிறோம். இந்த வசனத்தின்படி நாங்கள் செய்கிறவர்களாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென்.